ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம நம்ம திருவிழா vlog part two தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்துருப்பீங்க போல இருக்குது. நிறைய வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நாங்கள் வந்து டவுன் சைடு இருக்கோம், ரொம்ப வந்து வில்லேஜ் இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதனால தான் எப்பவும் அதே தான் சொல்கிறேன். ஸோ எப்போவுமே வந்து எந்த ஒரு சின்ன ஒரு கேப் கிடச்சா கூட வந்து நீங்கள் உங்கள் கிராமத்துக்கு வந்து வந்துட்டு போங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம கூட பார்த்து வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டவுன் சைடு போயிட்டோம். ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக அதை பற்றி அந்த ஒரு இதே இல்லாமல் போயிடும். கிராமத்து வாழ்க்கை அப்படின்றது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இந்த வேஷம் போட்டிருக்கிறதெல்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து கருப்பணசாமி வேஷம்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, சின்ன பசங்களும் போட்டிருக்காங்க, பெரியவங்களும் போட்டிருக்காங்க. வண்டிகாளியம்மன் வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை நைட்டு இது வந்து நடந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் வந்து தனித்தனியாக பிரித்து பேசுகிறேன்னு சொல்ல வேணாம். என்னதான் ஒரு ஊர் அப்படின்னு இருந்தாலும் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு இந்த டைம் அந்த மாதிரி வந்து இருக்கும் இல்லையா. இந்த டைமில் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம், இந்த டைமில் நீங்கள் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இது ஒரு கம்யூனிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பண்ணுவாங்க. புதன்கிழமை அன்னைக்கு இது நடந்தது நைட்டு. இது வந்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கோயில் வரைக்கும் சா அதாவது எந்த கோயிலில் வந்து சாட்டியிருக்காங்களோ அந்த கோயில் வரைக்குமே போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு நைட்டு பார்த்திங்கன்னா கபடி வந்து மேட்ச் வந்து வச்சுருந்தாங்க. வீட்டிலேருந்து எல்லோரும் போயிருந்தாங்க பார்க்குறதுக்கு. நான் வந்து போகலை. சிவன் பார்வதி வேஷம் தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது வேஷம்லாம். அவ்வளோ ஒரு எஃபர்ட் எடுத்து வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேரமே வந்து அன்றைக்கி தூங்க போயாச்சு. நாங்கள் வந்து தோட்டம் போயிட்டோம். எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் நேரமே ஃபஸ்ட்டு ஐஸோடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணதே. நிறைய வந்து ஐஸ் விற்கிறவங்க ஊருக்குள்ளே வந்துகிட்டே இருந்தாங்க. இவர் பார்த்திங்கன்னா எனக்கு யாருன்னே தெரியல, அம்மா அடையாளம் சொல்லி தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வேஷம்லாம் போட்டு வந்திருந்தாங்க. அவர் கிட்டத்தட்ட வயசானவருங்க, ஆனால் சூப்பராக போட்டிருந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் நம்ம ரிலேஷன் தான். பொணம் வேஷம் வந்து போட்டுட்டு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு ஒய்ஃபா, ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, புதைக்கிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி அவ்வளோ ஒரு காமெடியாக சூப்பராக இருந்தது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து வேஷம்லாம் பயங்கரமாக கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் போட்டிருக்காங்க. ரெண்டு ஒய்ஃப் இருக்கனால எனக்கு புதைக்க காசு இல்லை, நீங்கள் கொடுக்கலன்னா நான் வந்து பணத்தை தூக்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டால் நான் வந்து என்கிட்ட காசு கேட்டப்போ நான் என்ன சொல்லிட்டு, நானே உரமறைக்கு வந்திருக்கேன், என்னை நோம்பிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க, நான் வந்து எங்கள் அப்ச்சி வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு உரமறைக்கு வந்திருக்கேன், என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அதுவும் பார்த்திங்கன்னா ரிலேஷனாக போயிட்டாங்களா, எங்கள் அம்மா கிட்டேலாம் பார்த்திங்கன்னா கொடுக்காம விடவே மாட்டாங்க. அதுவும் சின்ன நோட்டாலாம் கொடுத்தா ஆகாது, பெருசாக தான் கேட்பாங்க.
இதில் இன்னொரு காமெடியான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையாகவே இதில் ஒருத்தவங்களை படுக்க வச்சுருந்தாங்க. நாங்கள் நான் வந்து கொடை வச்சிருக்கப்பவே கெஸ் பண்ணேன். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இல்லை சும்மா தூக்கியிருப்பாங்க யாராவது, இதை எதுக்கு நாள் முழுக்க சுமந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் ஏதாவது வைக்கப்பில் ஏதாவது வச்சு தூக்கியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி கொடை எதுக்காக அப்போ வைக்கிறாங்க, படுத்திருக்க ஆளுக்கு வெயில் படக்கூடாதுன்னு தானே வச்சுருப்பாங்க அப்படி தான் நான் கெஸ் பண்ணேன். கரெக்டாக அதே மாதிரியே ஒரு ஆளை வந்து படுக்க வச்சுருந்தாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் கம்மி தான், ஹைட்டும் கம்மி தான். அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக தூக்குறதுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் மேபி அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வீடெல்லாம் நான்வெஜ் செஞ்சதுனால கழுவி விட்டுட்டு தான் கோயிலுக்கு போக முடியும் இல்லையா. ஸோ முளைப்பாரி போட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த முளைப்பாரி எத்தனை நாளில் வந்திருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. ரொம்ப எமர்ஜென்சியாக போட்டது தான், இப்படி வரும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறது. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து நான் எப்போவுமே ரெடி ஆவேன். அதே மாதிரி எப்பவும் போல் ரெடி ஆகாச்சு. சாரீ வேணாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்றதுனால சுடிதாரே வந்து வியர் பண்ணியாச்சு. வீட்டில் எல்லோரும் வந்து சாரீ கட்டியிருந்தாங்க. தங்கச்சி, அத்தை, அம்மா எல்லாம் சாரீ கட்டியிருந்தாங்க. எங்கள் எல்லாரை விட எங்கள் மாமா பொண்ணு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து மேக்கோவர்லாம் பண்ணி அவளே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுவா. எயித்து தான் படிக்கிறா, ஆனால் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுவா. என் பையனுக்கெல்லாம் குட்டியாக ஒரு முளைப்பாரி போட்டு கையில் கொடுத்தாச்சு. ரொம்ப சார் ஹாப்பி ஆயிட்டாரு. மொத்தமாக வந்து சா எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வீட்டில் இருந்து அழைச்சிட்டு வந்து சாவடியில் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. இந்த குழந்தைய வந்து வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த குழந்தைக்கு எல்லா குழந்தைங்களும் போகிறத பார்த்து அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அவங்களாம் இந்த மாதிரி புது ட்ரெஸ்லாம் போட முடியாது இல்லையா. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு அந்த பொருளை வாங்கிக்கோங்க, அதுவே நம்ம அவங்களுக்கு பண்ணுற பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். முளைப்பாரியெல்லாம் கொண்டு வந்து மொத்தமாக கோயிலுக்கு வச்சு சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கும்மி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. என் பையனுக்கு இந்த குதிரை ஏமா நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட்டு. சாமி பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ அழகாக ச அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
பச்சை பயித்தையும் உரத்து கட்டி அம்மா வாசும் பாலத்தையும் பிணைஞ்சே. பச்சை பயித்திர பாலு மணக்குது வறந்து கும்மிய கொட்டுங்கம்மா.
உள்ள கோயிலில் லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. என்ன என்னோடய கேமரா ஃபோன் தான் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டும் கூட வரலையா, தோட்டத்தில் இருந்தார் வேலையாக. ரொம்ப கொடூரமாக இருந்ததுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் குவாலிட்டி மட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த சண்டா மேலெலாம் கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து அவங்களாம் அடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்லாம் இந்த சண்டா மேளன்றது வந்து கேரளா சைடு மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸாக அந்த சைடு தான் இருந்தது. இப்போ எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே தமிழ்நாட்டு சைடு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம பார்க்க முடியுது.
அந்த ட்ரம்ஸை பார்த்து ரசித்த மாதிரி கொஞ்சம் இதையும் ரசிச்சுக்கோங்க. இவர் வந்து இந்த ட்ரம்ஸு அவங்க எப்போ உள்ளே கொண்டு வந்தாங்களோ அதுலேருந்து இதை பார்த்ததுலேருந்து இதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு நானும் நோம்பி நாலு நாள் ஓட்டிட்டேன். எதுவும் வாங்கி கொடுக்கவே இல்லை. சரி ஓகே இதுக்கு மேலே விட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு சரி ஒரு சின்ன பொருளாக ஏதாவது வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது பார்த்தீங்கன்னா அவங்க ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சி வந்து வாங்கியாச்சு. குறைச்சி வாங்குங்கன்னு சொன்னது ரொம்ப முடியாதவங்க கிட்ட. இவங்க ஓரளவுக்கு நல்ல ஸ்டேட்டஸில் தான் இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க அந்த பொருளை வந்து நான் குறைச்சி வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்டகப்படின்னு சொல்கிறது அஞ்சு இடத்துலையோ நாலு இடத்துலையோ மேபி அது சம்திங் சரியாக தெரில, அஞ்சு இடத்துல தான் நினைக்கிறேன். அதை வச்சு சாமி கோயிலில் வச்சு அது வந்து பூஜைலாம் பண்ணி அந்த இடத்துல வந்து தனித்தனியாக சாப்பாடு பொங்கல் சுண்டெல்லாம் கொடுப்பாங்க. நான் வந்து ஒரே ஒரு கோயிலில் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க சாமியை, அலங்காரம் பண்ணி வந்து சிங்க வாகனத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, இதை எடுத்துகிட்டு போய் வச்சு ஃபஸ்ட்டு கோயிலில் பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் வந்து தோட்டம் கிளம்பிட்டேன். எல்லோரும் வந்து விடிஞ்சு தான் வீட்டுக்கே போயிருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் ஃபுல்லாக வந்து அஞ்சு இடத்துல முடியறதுக்குள்ளே விடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் ஊர் அம்மனை பார்த்தீங்கன்னா இந்த சிங்க வாகனத்தில் வச்சு பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகுங்க, கண்ணே பற்றும், அவ்வளோ ஒரு கம்பீரமாக சூப்பராக இருக்கும். இது வந்து அடுத்த நாள் காலை, யாரும் தூங்கவே இல்லை. நான் வந்து ஓரளவுக்கு தூங்கி எழுந்திரிச்சு கிளம்பி ரெடியாகி வந்துட்டேன். ஸோ சாமி வந்து சப்பாரம் ஊருக்குள்ளே வருது இல்லையா, அதுக்கு தான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தண்ணி மக்கள் எல்லாருமே வந்து ஊற்றுவாங்க. இப்போ அங்கங்கே வந்து அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பண்ணுறாங்க, ஒரு சிலர் பண்ணுறது இல்லைன்றதுனால டிராக்டரில் வந்து தண்ணி கொண்டு வந்துடுறாங்க. அம்மனை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கம்பீரமாக சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சாமியுமே எடுத்திருந்தாங்க. சில ஆல்ரெடி அந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தது இல்லையா, இந்த மாதிரி பண்ணணும், இதுக்கும் பண்ணணும், ஏன் இந்த மாதிரி நோம்பி சாட்டலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தனால பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி முன்னாடி நாள் கலசத்துக்கு போயிட்டு வந்து ரெண்டு சப்பாரமே வந்து எடுத்திருந்தாங்க. மாமாலாம் பாருங்கள் எப்படி எவ்வளோ ஒரு மேக்கப் போட வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நடந்த ஒரு கொஞ்சம் ஒரு கொடுமையான விஷயந்தான். எல்லாருக்கும் பாவம், குட்டீஸுங்கள்லாம் லீவு போட்டு மேக்ஸிமம் எல்லாருமே லீவு தான் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டைமில் லீவு போட வைக்கிறதும் நல்லது. எதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள் நீர் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேன். அந்த எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை. அந்த காலத்தில் வந்து வருஷம் முழுக்க எல்லாரும் வந்து உழைக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, எல்லாமே இருக்கும். அந்த ஒரு நாள் வந்து அந்த மஞ்சள் நம்ம மேலே படுறனால அந்த கிருமி எல்லாமே நம்ம உடம்ப சுத்தம் பண்ணும் அப்படின்றதுக்காகவும் சாமி வந்து ஒரு நாள் வருஷத்தில் நம்மளை வந்து பார்க்குறதாவும் மக்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்குவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காகவும் மட்டும்தான் இந்த ஒரு நோன்பை வந்து இந்த கடைசி நாளை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க உண்மையாகவே. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரே ஜெகஜோதியாக அப்படியே விளையாண்டுட்டு, இவ வந்து என் தங்கச்சியும் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவ. எல்லாரும் எங்களுக்கு நிறைய மாமன் மாமன் முறையில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த தடவை நான் வந்து கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால தப்பிச்சிட்டேன். இருந்தாலும் கன்னத்தில் மட்டும் பூசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் பூசி விட்டுட்டு போயிட்டாங்க. வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் விளையாடுறப்ப ஏதாவது வயிற்றுல ஏதாவது பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து பிரச்சனையாயிரும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு நடந்த ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குளிர் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. வெயில் இல்லாமல் ஒரு மாதிரி மோடம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் நல்லா நனைஞ்சதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா நடுங்கிட்டு இருந்தாங்க குழந்தைங்கள்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா உச்சிகாளியம்மன் சிலை. இந்த சிலை தான் வந்து எங்கள் தோட்டத்தில் இப்போ நாங்கள் இருக்கோம் இல்லையா, அந்த தோட்டத்தில் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த அம்மன் போனதில் இங்கே இருக்கவங்களுக்கு இருக்க வருத்தத்தோட எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஆனால் நான் இந்த அம்மன் எங்கள் வீட்லேயே இருக்கிறதா தான் நினச்சி நான் வந்து பூஜை பண்ணுவேன். அந்த பீரோ அங்கேயே தான் இருக்குது. பட் அந்த சாமி மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு அது ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங். மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பங்குனியில் மேரேஜ் ஆகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வைகாசிலேயோ என்னமோ மேபி எடுத்துகிட்டு போனாங்க. கோயிலில் வந்து கட்டி அங்கே சேஃப்டியாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பச்சிக்கும் வயசானனால அவர் வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்றனால அந்தந்த பொறுப்பு அந்தந்த இடத்துல இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து சேஃப்டியாக எல்லாமே லாக்கர்லாம் ரெடி பண்ணி வந்து நீட்டாக வச்சுட்டாங்க. ரெண்டு சாமிக்குமே வந்து ஈக்குவலாக நிமித்தியம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பணம் வந்து ரெண்டு சாமிக்குமே ஈக்குவலாக வந்து குத்தியாச்சு. சப்பாரத்தில் இந்த பணம் இருக்கு இல்லையா வசூலாகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு அஞ்சு ரூபா சேர்த்து இருபத்தையாயிரமா அந்த அடுத்த வருஷம் நம்ம நோம்பி சாட்டுறப்ப சாட்டினாலும் சாட்டலைனாலும் அந்த ஒன் இயரில் வந்து திருப்பி நம்ம கட்டிடணும். சேம் அதே மாதிரி தான் எல்லா கோயிலையும். உங்கள் ஊர்லெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல விஷயம் தான். முடியாதவங்க மக்கள் வந்து வட்டியும் கம்மியாக இருக்குது, வாங்கிட்டு நம்ம வந்து ஒன் இயர் ஆகும்ல, ஸோ அது வரைக்கும் மாதம் மாதம் அந்த எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது. ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து நம்ம சாமிக்கு வந்து நம்ம கட்டிடலாம் திருப்பி. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சப்பாரம் பிடிக்கிறதுக்குலாம் நல்லாவே கூட்டமாகவே இருந்தது. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஆளே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை பரவாயில்ல, எல்லாருமே நல்லா வந்து ரெண்டு சாமிக்குமே ஈக்குவலாக வந்து பண்ணாங்க. ரெண்டு சாமியும் ஒத்துமையாக தாங்க இருக்குது. மக்கள் தான் வந்து பிரித்து பிரித்து பார்ப்பாங்க. நாங்கள்லாம் எப்படின்னா, நான்லாம் வந்து ஊருக்குள்ளே வளர்ந்த பொண்ணா, மேலக்கோட்டையில் இருக்கவங்க மேலக்கோட்டை, கீழக்கோட்டையில் இருக்கிறவங்க கீழக்கோட்டை சாமி அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை. எப்போ போனாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டா அந்த கோயிலுக்கு போகிறது தான் வந்து பழக்கம். இது பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாமி வந்து விளையாண்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பண்ணும். அப்போ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் இந்த தடவை ப்ரிப்பேர் ஆகி கிளம்பி போயிட்டோம். சாமி ஊருக்குள்ளே இருந்து கோயிலுக்கு போனதுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து உச்சிகாளியம்மன் கோயில். அந்த கோயிலேருந்து உள்ளே போகிறதுக்காக சாமி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக உள்ளே வந்து கொண்டு போயிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த கோயிலையும் நோம்பி சாட்டியிருந்து கும்பம் மட்டும் தாளிச்சிருந்தாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுது. இங்கேயும் நோம்பி மாதிரி தான் அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. இங்கே வந்து தனியாக சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. இந்த டைம்லேருந்தே வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சாப்பாடு அது அன்னதானம் ஒரு மூளை போயிட்டு இருந்தது. இங்கே வந்து கோயிலில் வந்து பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் புளியோதரை, அப்புறம் வந்து தயிர் சாதம், இது எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட் வாங்கிட்டு போய் வீட்டில் தோட்டத்தில் பெரியப்பா கொடுத்துட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்டதா சொன்னாங்க. நான் வந்து சாப்பிடல. அங்கே வந்து சீக்கிரமாக தீந்தும் போயிடுச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பெரிய கோயிலில் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து அங்கே தான் சாப்பிட்டேன். இவங்களுக்கு வந்து நாங்கள் சாமி காளியம்மன் சிலை வந்து உள்ளே வர்றதுக்கு முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலி, லைட்டை பார்த்துட்டு அப்படியே அண்ணனும் தம்பியும் விளையாண்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்மி வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் பழகுனதுலேருந்து எங்கள் ஊரில் திருப்தியாக அப்படின்னு கும்மி அடிக்கவே முடியலை. ஒரு தடவை அடித்தோம், ஆனால் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு மன திருப்தியே இல்லாத மாதிரி இருந்தது. இடையில கரண்ட்டு கட்டாகி சாமி வந்து அது ஒரு மாதிரி எதுவும் நிறைய வந்து கொலாப்ரேஷன் மாதிரி ஆகிப்போச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா அவ்வளோ திருப்தியாக அடித்தாங்க. பட் நான் வந்து என்னால் அடிக்க முடியலை. அடிக்க முடியாதுன்னா இல்லைங்க, அடிக்கக்கூடாது வேணாம் அப்படின்னு தான் அடிக்கலை. மற்றபடி இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தானே. இதில் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழகாத குழந்தைங்கள்லாம் இந்த அன்யூனிஃபார்மில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இவ பார்த்தீங்கன்னா சித்தப்பா பொண்ணு தான், அவ்வளோ சூப்பராக அடிக்கிறாங்க. பார்த்தோன்னே குழந்தைங்களுக்கு வந்து அந்த கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பிக்கப் ஆயிட்டாங்க. பார்க்குறதுக்கே உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்தது.
லைட் ஃபிளாஷ் அடி
அடிச்சு புடிச்சு குவிச்சு வை சின்னக்கண்ணே.
அடிக்கிறாள், எடுப்பான், நல்லா அடிப்பான்.
ஆந்தைய கொடியேத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகரே வரைக்கு சின்னக்கண்ணே.
அக்கா
இட்டு போட்டு பணத்தை என்ன சின்னக்கண்ணே. ஆந்தைய சேர்த்தவன காணமா செலவு பண்ண பக்குவமா அம்மாடைய கொடுத்து போடு சின்னக்கண்ணே. ஆரணூறு ஆக்கி வாங்க சின்னக்கண்ணே.
தெற்கே தெற்கே தென்னை மரம், அதுக்கு தெற்கே வன்னி மரம், வன்னி மரம்.
இந்த சாங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கேட்குறதுக்கே அவ்வளோ ஒரு காமெடியாக நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து அந்த சாங் வீடியோ வந்து உங்களுக்கு நான் போட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. தங்கச்சி இங்கே தெரியுதா இல்லையா, இங்கே அதாவது எல்லோ கலர் அந்த செவந்தி அவள் வந்து தங்கச்சி, முன்னாடி வந்து மாமா பொண்ணு அடிக்கிறா, சித்தி பொண்ணு, நிறைய பேர் வந்து ரிலேஷன் எல்லாருமே நிறைய பேர் வந்து கும்மி அடிச்சிருந்தாங்க. இந்த வட்ட கும்மிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இடம் தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்தது. பக்கத்து ஊர் எல்லாருமே வந்து கூப்பிட்டுருந்தோம். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம மட்டும் அடிக்கிறத விட பக்கத்து ஊர்க்காரவங்களும் நம்ம ஊர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு கும்மி அடிச்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஸோ அவங்களையும் வந்து எப்போவுமே இன்வைட் பண்ணுறது வழக்கம். எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. இவ வந்து தங்கச்சி, மாமா பொண்ணு பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த சைடு நின்றுருக்கான். இவ வந்து ஒரு மாமா பொண்ணு. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதுலேயும் இப்போ வர இந்த கோட் ப்ளூ கலர் கோட் போட்டிருக்கா இல்லையா, இவ வந்து சித்தி பொண்ணு. இவ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக, கும்மி பற்றி எதுவுமே தெரியாதுங்க, அந்த நாலேஜே கிடையாது. அவங்க ஸ்கூலில் வந்து இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்கூல்லேயும் சொல்லித்தரல, மாமா பொண்ணுக்காவது ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க. அவ வந்து அவ்வளோ சூப்பராக வந்து டக்குன்னு வந்து பிக்கப் ஆகிட்டா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து டுவெல்த்து படிக்கிறாங்க. ஸோ நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா படிப்பா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமா பொண்ணும் சரி சித்தி பொண்ணும் சரி எல்லாருமே பொண்ணுங்க எல்லாருமே நல்லா படிக்கிறவங்க தான், பசங்க தான் கொஞ்சம் சேட்டை. சரிங்க, இந்த வீடியோ வந்து எல்லோரும் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது எங்கள் ஊர் திருவிழா. உங்கள் ஊர் எல்லாம் திருவிழா எப்படி நடக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் சாமியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் கடைசியில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். டாடா.